ஓம் சர்வபைரவி, ஓம் சர்வபைரவி, ஓம் சர்வபைரவி, ஓம் சர்வபைரவி. ஓம் காத்யாயனாய வித்மஹே தன்னோ காமரூபிணி மகாபார்வதி பரமேஸ்வரி மகாபிரத்யங்கரதேவி மகாகாளி சர்வேஸ்வரி. ஓம் ஸ்ரீ மகாபாராயி ராணி. ஓம் ராஜராஜேஸ்வரி அம்மா போற்றி, மதனி போற்றி, ஆதி பரமேஸ்வரி போற்றி, குழந்தை பேர் தரவல்லவளை போற்றி, திருமண பாக்கியம் தரவல்லவளை போற்றி, சுபகாரியங்கள் அனைத்தையும் தடங்கள் இல்லாமல் நிவர்த்தி கொடுவை போற்றி, மகாகாளி போற்றி, சர்வேஸ்வரி போற்றி, சாமுண்டி போற்றி, ராஜராஜேஸ்வரி போற்றி, மதுரகாளி போற்றி, அதர்வண காளி போற்றி, பிரத்யங்கர தேவி போற்றி, ஐவர்வாடி அரசு போற்றி, ஆதிபரமேஸ்வரி தாளமலை போற்றி, ராஜராஜேஸ்வரி அம்மா போற்றி, மதுரகாளி அம்மா போற்றி, கார்த்தியாயினி போற்றி, காமாட்சி போற்றி, மதுரகாளி போற்றி, தீர்த்தகாளி போற்றி, மகாகாளி கற்றி போற்றி, மகாகாளி போற்றி, சர்வகாட்சி போற்றி, உக்கரகாளி போற்றி, சர்வசப்தினி போற்றி, காளியம்மன் போற்றி, திரிபுர சுந்தரி போற்றி, அபிராமி போற்றி, கார்த்தியாயினி போற்றி, காமாட்சி போற்றி, மதுரகாளி போற்றி, ராஜராஜேஸ்வரி போற்றி, பெரியபாளையத்தம்மா போற்றி, முத்தாளம்மா போற்றி, பவானி போற்றி, கார்த்தியா. ஓம் மகாசக்தி போற்றி. அம்மா தாயே மகமாயி சர்வேஸ்வரி விநாயகா, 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 மகாவிநாயகா, சித்தி விநாயகா, பூர விநாயகா, ஐஸ்வர்ய விநாயகா, கபால விநாயகா, மகாவிநாயகா, பால விநாயகா, சர்வ விநாயகா, உக்ர விநாயகா, சௌந்தர்ய விநாயகா, சக்தி விநாயகா, பூர விநாயகா, ஐஸ்வர்ய விநாயகா, கபால விநாயகா, நட்சத்திர விநாயகா.
ஆதிரா
நம. ஓம் அக்னியே ஸ்வாஹா. அதிராஜ நமஹ. அதிர்வந்தியம். ஓம் நாகபராசக்தி அனுகிரகதாரட்சணே மகாபிரயோக பத்த பிரச்சோத பத்த சர்வலங்கார பத்த ரட்சதா பச்சபாதிநாதா நாகபராசக்தி அம்மன் அனுகிரகதாரண்ய நமஹ. மூலமந்திரம்.
ஓம் சக்தியே
பராசக்தியே, ஓம் சக்தியே நாகபராசக்தியே, ஓம் சக்தியே திருவுட்டியாணி அரசியே, ஓம் சக்தியே மகாமாயியே, ஓம் சக்தியே நாகவல்லியே, ஓம் சக்தியே நாகதேவியே, ஓம் சக்தியே செல்லவையே, சரணம் சரணம் சரணம்.
ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம்.
ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் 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 ஓம்.
ஓம் மகாபிரத்யங்கரா தேவி அனுகிரகதாரட்சணே அனந்த கோடி பைரவி காத்தியாயனி காமாட்சி மகாகாளி சர்வேஸ்வரி பைரவி வாராகி. ஓம் சக்தி சூரிய பகவான் நாராயணி ஓம் சக்தி நாராயணி போற்றி. ஓம் சக்தி நாராயணி ஓம் சக்தி நாராயணி பூர நாராயணி ஜகநாராயணி ஜெகநாராயணி சர்வநாராயணி உக்ர நாராயணி அதர்வண நாராயணி பவன நாராயணி மகாநாராயணி காத்தியாயனி நாராயணி ஓம் காமாட்சி நாராயணி சர்வநாராயணி உக்ர நாராயணி காத்தியாய நாராயணி ஓம் சர்வநாராயணி ஓம் சக்தி ஓ மா. ஓம் சக்தி ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே நாகபராசக்தியே ஓம் சக்தியே திருப்பியானி அரசியே ஓம் சக்தியே மகாமாயே ஓம் சக்தியே நாகவல்லியே ஓம் சக்தியே நாகதேவியே ஓம் சக்தியே செல்லமையே சரணம் சரணம் சரணம். திசைகள் எட்டையும் கடைத்தோள் அடக்கும் கற்பனை விருதாத காவியமே மலை போல் வருகின்ற துன்பத்தையும் பனி போல் நீக்குபவளே மலை போல் வருகின்ற துன்பமெல்லாம் நீக்கிறனும் பராசக்தியே உலக வேதங்களையும் பஞ்சபூதங்களையும் பராசக்தியாக படைத்தவளே நன்மைகள் பல கோடி செய்பவளே ஆதிபுரத்தில் குடிகொண்டவளே அதர்வன காளியே பிரத்யங்கராதேவியே அனுகிரகங்கள் எல்லாம் தந்தரள வேண்டும் சுபகாரியங்கள் அனைத்தையும் தந்தர வேண்டும் மயானத்தில் குடிகொண்டு மாயவாய் செய்தருளும் மகாசக்தியே அதர்வன காளியே மகா பிரத்யங்கராதேவியே கபால பைரவி கபால காத்தியாயன கபால மாலினி கபால மந்திரினி கபால வாசினி கபால பைரவி ஓம் சர்வமங்கள பிரத்யங்கராதேவி அனுகிரகதாரண்யே நமோ நமஹ. ஓம் சக்தி மகா பிரத்யங்கராதேவியே சக்தி ஓம் சக்தியே பராசக்தியே ஓம் சக்தியே நாகபராசக்தியே ஓம் சக்தியே திருப்பியானி அரசியே ஓம் சக்தியே மகாமாயே ஓம் சக்தியே நாகவல்லியே ஓம் சக்தியே நாகதேவியே ஓம் சக்தியே செல்லமையே சரணம் சரணம் சரணம். திசைகள் எட்டும் சொல்வாக்கும் செல்வாக்கும் பேரும் புகழும் கொடுத்து நல்லருள் கொடுத்து சொல்வாக்கு செல்வாக்கெல்லாம் எங்கும் எதிரும் எங்கும் உன்னருளால் உலகமெல்லாம் புகழ் பெற வேண்டும் உட்டியானி குடிகொண்டவளே ஓம் சக்தியே ஓம் பராசக்தியே.
தூள் வரவும் அப்படியே.
நாகபராசக்தியே ஓம் சக்தியே சூர்யானி அரசியே ஓம் சக்தியே மகாமாயி ஓம் சக்தியே நாகவல்லியே ஓம் சக்தியே நாகதேவியே ஓம் சக்தியே செல்லவையே சரணம்.
பெருசா.
என்ன அள்ளி எடுக்கணும்?
ஓம் நாகபராசக்தியே போற்றிவோம். ஓம் மகாமாயியே போற்றிவோம். ஓம் நாகவல்லியே போற்றிவோம். ஓம் நாகசக்தியே போற்றிவோம். ஓம் நாககாளியே போற்றிவோம். ஓம் நாக பைரவியே போற்றிவோம். ஓம் நாகராணியே போற்றிவோம். ஓம் நாக ஈஸ்வரியே போற்றிவோம். ஓம் உலகாளும் நாயகியே போற்றிவோம். ஓம் நாக கன்னியே போற்றிவோம். ஓம் நாக சங்கரியே போற்றிவோம். ஓம் சாம்பவியே போற்றிவோம். ஓம் பண்ணாரி அம்மனே போற்றிவோம். ஓம் பவானி அம்மனே போற்றிவோம். ஓம் பார்வதி அம்மனே போற்றிவோம். ஓம் பார்க்கடல் அரசியே போற்றிவோம். ஓம் சர்வமும் நீயே போற்றிவோம். ஓம் சாதிக்கும் மலரே போற்றிவோம். ஓம் உக்ர வடிவே போற்றிவோம். ஓம் உயிர்களின் தாயே போற்றிவோம். ஓம் உறவும் நீயே போற்றிவோம். ஓம் உயிரும் நீயே போற்றிவோம். ஓம் உள்ளமும் நீயே போற்றிவோம். ஓம் என்னை காப்பாயே போற்றிவோம். ஓம் எங்கும் நிறைவாயே போற்றிவோம். ஓம் எதிலும் நீயே போற்றிவோம். ஓம் உறையும் தாயே போற்றிவோம். ஓம் உணர்ந்தோம் முன்னையே போற்றிவோம். ஓம் அன்னையின் வடிவே போற்றிவோம். ஓம் அருளின் அமுதே போற்றிவோம். ஓம் அங்காள் அம்மனே போற்றிவோம். ஓம் வெக்காளி அம்மனே போற்றிவோம். ஓம் முத்தாள் அம்மனே போற்றிவோம். ஓம் புவனேஸ்வரி தாயே போற்றிவோம். ஓம் ராஜேஸ்வரி தாயே போற்றிவோம். ஓம் ராஜகாளி அம்மனே போற்றிவோம். ஓம் வேதமும் நீயே போற்றிவோம். ஓம் சாஸ்திரம் நீயே போற்றிவோம். ஓம் சம்பிரதாயம் நீயே போற்றிவோம். ஓம் அகிலமும் நீயே போற்றிவோம். ஓம் ஆள்வதும் நீயே போற்றிவோம். ஓம் மலைமுற்று மாரியே போற்றிவோம். ஓம் உறைவதும் நீயே போற்றிவோம். ஓம் சர்வமும் நீயே போற்றிவோம். ஓம் அறிவோம். ஓம் அந்தமும் நீயே போற்றிவோம். ஓம் அண்ட ஓம் மதுரை மீனாட்சியே போற்றிவோம். ஓம் காஞ்சி காமாட்சியே போற்றிவோம். ஓம் காசி விசாலாட்சியே போற்றிவோம். ஓம் மூட்டியானி உறைந்தவளே போற்றிவோம். ஓம் நாகபராசக்தி அன்னையே போற்றிவோம். ஓம் நம்மை தொடும் அன்னையே போற்றிவோம். ஓம் மகா மங்கள பிரத்திங்கரா தேவியே போற்றிவோம். ஓம் மகா காட்டேரி அன்னையே போற்றிவோம். ஓம் மகா மாசாணி அன்னையே போற்றிவோம். ஓம் புளியமரத்தடி அமர்ந்தாயே போற்றிவோம். ஓம் நெல்லி தீர்த்த அமர்ந்தாயே போற்றிவோம். ஓம் பற்றா சுனையே போற்றிவோம்.
ஓம் ஆதி வடிவே போற்றிவோம். ஓம் ஆதிபீடத்து அம்மனே போற்றிவோம். ஓம் சித்துக்கள் செய்வாயே போற்றிவோம். ஓம் சுந்தரி தாயே போற்றிவோம். ஓம் அம்பிகை வடிவே போற்றிவோம். ஓம் தெளிந்த நீரே போற்றிவோம். ஓம் அமிர்த சக்தியே போற்றிவோம். ஓம் 108 நாகமே போற்றிவோம். ஓம் 1008 நாகமே போற்றிவோம். ஓம் வேதம் சக்தியே போற்றிவோம். ஓம் மங்கள காளியே போற்றிவோம். ஓம் உமா மகேஸ்வரி தாயே போற்றிவோம். ஓம் அருளாடும் தாயே போற்றிவோம். ஓம் சிலையன ஆனாயே போற்றிவோம். ஓம் சிந்தனையில் நிறைந்தாயே போற்றிவோம். ஓம் மகிமைகளை செய்யும் தாயே போற்றிவோம். ஓம் மாணிக்கம் தருவாயே போற்றிவோம். ஓம் மரகத ஒளியாலே போற்றிவோம். ஓம் மயில் தொகை விரித்தாயே போற்றிவோம். ஓம் மாதரசி மகளே போற்றிவோம். ஓம் மலையாள தேசத்து அன்னையே போற்றிவோம். ஓம் மயானத்தில் அமர்ந்தவளே போற்றிவோம். ஓம் ஆதி சக்தியே போற்றிவோம். ஓம் அகமயிலும் அன்னமே போற்றிவோம். ஓம் முத்துமாரி அன்னையே போற்றிவோம். ஓம் முப்பாத்து அன்னையே போற்றிவோம். ஓம் மூவுலகை காத்தாயே போற்றிவோம். ஓம் மோட்சம் அருள்வாயே போற்றிவோம். ஓம் ஒட்டியாணம் அணிந்தாயே போற்றிவோம். ஓம் ஒப்பில்லா மகளே போற்றிவோம். ஓம் மகா சரஸ்வதி தாயே போற்றிவோம். ஓம் மகாலட்சுமி வடிவே போற்றிவோம். ஓம் மலைமா மகளே போற்றிவோம். ஓம் அரவான் தேவியே போற்றிவோம். ஓம் அகிலம் நிறைந்தாயே போற்றிவோம். ஓம் கன்னிகா பரமேஸ்வரி தாயே போற்றிவோம். ஓம் மாங்கல்யம் தருவாயே போற்றிவோம். ஓம் மாங்கல்யம் காப்பாயே போற்றிவோம். ஓம் காமாட்சி தேவியே போற்றிவோம். ஓம் சகல ஆதார சக்தியே போற்றிவோம். ஓம் லலிதாம்பிகையே போற்றிவோம்.
ஓம் அம்மனே போற்றிவோம்.
ஓம் மகாமாயியே போற்றிவோம்.
ஓம் அதர்வண பத்ரகாளி பிரத்யங்கரா தேவியே போற்றிவோம்.
ஓம் நாகவல்லியே போற்றிவோம்.
ஓம் மயூரவாடி அன்னையே போற்றிவோம்.
ஓம் நாகசக்தியே போற்றிவோம்.
ஓம் அதர்வண பத்ரகாளியே போற்றிவோம்.
ஓம் நாகராணியே போற்றிவோம்.
ஓம் பிரத்யங்கிரி தேவியே போற்றிவோம்.
ஓம் நாககாளியே போற்றிவோம்.
ஓம் அயுர்வாடி அரசே போற்றிவோம்.
ஓம் நாக ஈஸ்வரியே போற்றிவோம்.
அதர்வண பத்ரகாளியே போற்றிவோம்.
மகாலும் நாயகியே போற்றிவோம்.
மகா பிரத்யங்கரா தேவியே போற்றிவோம்.
நாகசங்கரியே போற்றிவோம்.
ஓம் நாகபரா சக்தியே போற்றிவோம்.
நாகசாம்பவியே போற்றிவோம்.
ஓம் நான்கு வேதங்களையும் படைத்தாய் போற்றிவோம்.
சாந்தமுனியே போற்றிவோம்.
ஓம் பஞ்சபூதங்களையும் கட்டுக்குள் அடக்கினாய் போற்றிவோம்.
சங்கரித்தாயே போற்றிவோம்.
ஓம் பர்வத வர்தினியே போற்றிவோம்.
பண்ணாரி அம்மனே போற்றிவோம்.
ஓம் மாய பிறப்பே போற்றிவோம்.
பவானி அம்மனே போற்றிவோம்.
ஓம் மருளாடி வந்தாய் போற்றிவோம்.
பார்வதி அம்மனே போற்றிவோம்.
ஓம் சிலையன ஆனாய் போற்றிவோம்.
பாற்கடல் அரசியே போற்றிவோம்.
ஓம் சிந்தையில் நிறைந்தாய் போற்றிவோம்.
சர்வமுனியே போற்றிவோம்.
ஓம் பாம்பன உறைந்தாய் போற்றிவோம்.
சாதிக்கும் மலரே போற்றிவோம்.
ஓம் பாமர துடைப்பாய் போற்றிவோம்.
உத்தர வடிவே போற்றிவோம்.
ஓம் அறியாதோருக்கு தெய்வமே போற்றிவோம்.
உயிர்களின் தாயே போற்றிவோம்.
கண்ணை பார்க்காத.
உயிரே போற்றிவோம்.
உறவும் நீயே போற்றிவோம்.
உணர சக்தியே போற்றிவோம்.
உயிரும் நீயே போற்றிவோம்.
அருளாடி நம் தாயே போற்றிவோம்.
உள்ளமும் நீயே போற்றிவோம்.
எதிரிகளை அகற்றுவாய் போற்றிவோம்.
என்னை காப்பாயே போற்றிவோம்.
துரோகிகளை அகற்றுவாய் போற்றிவோம்.
எங்கும் நிறைவாயே போற்றிவோம்.
மகா பிரத்யங்கரா தேவியே போற்றிவோம்.
எதிலும் நீயே போற்றிவோம்.
மகா சக்தியே போற்றிவோம்.
உறையும் தாயே போற்றிவோம்.
புனல்மிகு பண்ணாரியே போற்றிவோம்.
உணர்ந்தா உன்னையே போற்றிவோம்.
எழுமிகு சக்தியே போற்றிவோம்.
அன்னையின் வடிவே போற்றிவோம்.
ஏகாந்த நெருப்பே போற்றிவோம்.
அருளின் அமுதே போற்றிவோம்.
எரிகின்ற அனலே போற்றிவோம்.
அங்காளம்மனே போற்றிவோம்.
அனலாய் தோன்றினாய் போற்றிவோம்.
வெக்காளி அம்மனே போற்றிவோம்.
அறிவாய் நின்றாய் போற்றிவோம்.
முத்தாளம்மனே போற்றிவோம்.
ஆற்றலாய் சித்தித்தாய் போற்றிவோம்.
புவனேஸ்வரி தாயே போற்றிவோம்.
என்னுள் இருக்கும் ஆற்றலே போற்றிவோம்.
ராஜேஸ்வரி தாயே போற்றிவோம்.
பிரபஞ்ச சக்தியே போற்றிவோம்.
ராஜகாளி அம்மனே
பிரபஞ்சத்தின் சுடரே போற்றிவோம்.
வேதமுனியே போற்றிவோம்.
அதர்வண மந்திரமே போற்றிவோம்.
சாஸ்திரம் நீயே போற்றிவோம்.
அதர்வண சக்தியே போற்றிவோம்.
சம்பிரதாயம் நீயே போற்றிவோம்.
அம்மா அதர்வண காளியே போற்றிவோம்.
சகலம் நீயே போற்றிவோம்.
அக்கினி மகளே போற்றிவோம்.
அகிலம் நீயே போற்றிவோம்.
பொறுத்தாய் மகளே போற்றிவோம்.
வாழ்வதும் நீயே போற்றிவோம்.
உண்மையின் பரம்பொருளே போற்றிவோம்.
உறைவதும் நீயே போற்றிவோம்.
மகா பிரத்யங்கரா தேவியே போற்றிவோம்.
சர்வம் நீயே போற்றிவோம்.
ஐவர்வாடி அன்னையே போற்றிவோம்.
சாதிக்கும் மலரே போற்றிவோம்.
ஆதி பிரத்யங்கரா போற்றிவோம்.
உக்கரவடிவே போற்றிவோம்.
ஓம் மகா பிரத்யங்கரா போற்றிவோம்.
உயிர்களின் தாயே போற்றிவோம்.
ஓம் சர்வ பிரத்யங்கரா போற்றிவோம்.
உறவும் நீயே போற்றிவோம்.
ஓம் சத்குரு பிரத்யங்கரா போற்றிவோம்.
உள்ளமும் நீயே போற்றிவோம்.
ஓம் மகா பிரத்யங்கரா போற்றிவோம்.
என்னை காப்பாயே போற்றிவோம்.
ஓம் கால பிரத்யங்கரா போற்றிவோம்.
எங்கும் நிறைவாயே போற்றிவோம்.
அகோர பிரத்யங்கரா போற்றிவோம்.
எதிலும் நீயே போற்றிவோம்.
ஓங்கார பிரத்யங்கரா போற்றிவோம்.
உறையும் தாயே போற்றிவோம்.
அனலாய் தோன்றினவளே போற்றிவோம்.
உணர்ந்தா உன்னையே போற்றிவோம்.
அருளும் சக்தியே போற்றிவோம்.
அன்னையின் வடிவே போற்றிவோம்.
சொல்வாக்கு பலிதமே போற்றிவோம்.
அருளின் அமுதே போற்றிவோம்.
அருள் தருவாய் போற்றிவோம்.
அங்காளம்மனே போற்றிவோம்.
ஆனந்தம் அளித்தாய் போற்றிவோம்.
வெக்காளியம்மனே போற்றிவோம்.
ஆதர்ஷ சக்தியே போற்றிவோம்.
முத்தாளம்மனே போற்றிவோம்.
அவதார சக்தியே போற்றிவோம்.
புவனேஸ்வரி தாயே போற்றிவோம்.
பிரணவ சக்தியே போற்றிவோம்.
ராஜேஸ்வரி தாயே போற்றிவோம்.
உத்தர சக்தியே போற்றிவோம்.
ராஜகாளி அம்மனே போற்றிவோம்.
ஓம் நாகபரமேஸ்வரியே போற்றிவோம்.
வேதமுனியே போற்றிவோம்.
மந்திர சொரூபியே போற்றிவோம்.
சாஸ்திரம் நீயே போற்றிவோம்.
மகா சொரூபியே போற்றிவோம்.
சம்பிரதாயம் நீயே போற்றிவோம்.
உக்கிர சொரூபியே போற்றிவோம்.
சகலம் நீயே போற்றிவோம்.
ஆழ்வது நீயே போற்றிவோம்.
அகிலம் நீயே போற்றிவோம்.
அறவது நீயே போற்றிவோம்.
ஆழ்வது நீயே போற்றிவோம்.
உணவது நீயே போற்றிவோம்.
உறைவது நீயே போற்றிவோம்.
சொல்வது நீயே போற்றிவோம்.
சர்வம் நீயே போற்றிவோம்.
துயர்களை நீப்பாய் போற்றிவோம்.
மலைமுத்து மாரியே போற்றிவோம்.
குழந்தை பேர் அருள்பவளே போற்றிவோம்.
மகாமாயி அம்மனே போற்றிவோம்.
திருமண தடை உடைப்பவளே போற்றிவோம்.
அருளும் நீயே போற்றிவோம்.
சுயமாய் வந்தவளே போற்றிவோம்.
ஆதியும் நீயே போற்றிவோம்.
பாம்பாய் நின்றவளே போற்றிவோம்.
அந்தமும் நீயே போற்றிவோம்.
நோய்களுக்கு மருந்தே போற்றிவோம்.
அண்டத்தை ஆளுது நீயே போற்றிவோம்.
சொல்வாக்கு தருபவளே போற்றிவோம்.
சமயபுரத்தாரே போற்றிவோம்.
செல்வாக்கு தருபவளே போற்றிவோம்.
சத்திய தாயே போற்றிவோம்.
அருள்வாக்கு தருபவளே போற்றிவோம்.
மதுரை மீனாட்சியே போற்றிவோம்.
சமய தாயே போற்றிவோம்.
காஞ்சி காமாட்சியே போற்றிவோம்.
சமயபுரத்தாளே போற்றிவோம்.
காசி விசாலாட்சியே போற்றிவோம்.
சத்தியத்து பேரொளியே போற்றிவோம்.
முத்தியானில் விருந்தவளே போற்றிவோம்.
தொட்டியத்து மாகாளியே போற்றிவோம்.
நாகபராசக்தி அன்னையே போற்றிவோம்.
துயர்களை தீர்க்க வல்லவளே போற்றிவோம்.
அம்மை தொழும் அன்னையே போற்றிவோம்.
அருள்களை அள்ளி தருபவளே போற்றிவோம்.
மகாமங்களபுரத்தேங்கரா தேவியே போற்றிவோம்.
முரட்டாண்டி விரைந்தவளே போற்றிவோம்.
மகா காட்டேரி அன்னையே போற்றிவோம்.
ஆதி திரு ஊர் அமர்ந்தவளே போற்றிவோம்.
மகா மாசாணி அன்னையே போற்றிவோம்.
நாகபராசக்தியானவளே போற்றிவோம்.
புளியமரத்தடி அமர்தாயே போற்றிவோம்.
நல்லதொரு வேதம் படைத்தவளே போற்றிவோம்.
நெல்லை தீர்த்தம் அமர்தாயே போற்றிவோம்.
சாஸ்திரங்கள் கடந்தவளே போற்றிவோம்.
பற்றா சுனையே போற்றிவோம்.
சம்பிரதாயங்கள் அறிந்தவளே போற்றிவோம்.
ஆதி வடிவே போற்றி.
ஆதிபீடத்தில் அமர்ந்தவளே போற்றிவோம்.
ஆதிபீடத்தம்மனே போற்றிவாம்.
அனைத்தையும் படைத்தவளே போற்றிவோம்.
சித்துக்கள் செய்வாயே போற்றிவாம்.
அனைத்துக்கும் ஆதார சக்தியே போற்றிவோம்.
தாயே போற்றிவாம்.
அபிஷேகம் ஏற்பவளே போற்றிவோம்.
அம்பிகை வடிவே போற்றிவாம்.
பிரத்யங்கரா தேவியே போற்றிவோம்.
தெளிந்த நீரே போற்றிவாம்.
உள்ளிருந்து அசைபவளே போற்றிவோம்.
அமிர்த சக்தியே போற்றிவாம்.
பாலாகி வடிந்தவளே போற்றிவோம்.
108 நாகமே போற்றிவாம்.
வேப்பமர.